நாங்கள் எத்தனை கேட்டாலும் மாலை
மங்கள விளக்கினை மங்கள நெல்லியடி லயன்ஸ் கழக ஆறு பாடசாலை அரங்கேற்ற நிகழ்வில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கழகத்தின் வலய தலைவர்களுக்கான அதன் பின்னர் இந்த நிகழ்வினை ஆரம்பிக்க போகின்றோம். அர்ப்பண பிரார்த்தனை வழங்குவதற்கு எங்களுடைய லயன் நெல்லியடி வட்ட லயன்ஸ் கழகத்தின் உறுப்பினர் லயன் கோகுலன் அவர்கள்.
நின்குடம் பெருவிழா அருளே. நன்றி.
வரவேற்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்வுக்கு பிரதமராக வருகை தந்திருக்கின்ற நமது லயன்ஸ் கழக உறுப்பினரும் இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவனும் எங்களுடைய லயன்ஸ் கழகத்தினுடைய பிராந்திய தலைவருமாகிய லயன் தவச்செல்வன் அவர்களே,
தவச்செல்வம் அவர்களே மற்றும் கழகத்தின் செயலாளர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்களை அனைவருக்கும் முதல் கண் வணக்கம். அடுத்து எமது பாடசாலையின் பெற்றோர்களே, மாணவர்களே, இப்பிரதேசத்தின் கடத்தொழில் சமாஜ
உண்மையிலே எங்களுடைய நெல்லியடி வட்ட லயன்ஸ் கழகமானது கடந்த பல வருடங்களாக நாங்கள் பல்வேறு சேவை திட்டங்களை ஆற்றி வருகின்றோம்.
இங்க வாங்கணும் தம்பி, அங்க பாருங்க.
இங்க பாருங்க. ரைட்.
அது பிரச்சனை இல்லை, வச்சு கொண்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இந்த பாடசாலையினுடைய தேவைக்காக அதிபர் அவர்களிடம் இந்த எழுத்துத்தாள்களை வலய தலைவர், எங்களுடைய கழக தலைவர் இணைந்து வழங்கி வைப்பார்கள்.